Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம நெக்ஸ்ட்டாக இந்த யூனிட்டில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நம்ம எஸ்கேப் வெலாசிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழில் விடுபடு வேகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எஸ்கேப் வெலாசிட்டிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு சர்ஃபேஸ்லேருந்து, எக்ஸாம்பிளுக்கு நம்ம பூமியில் இருக்கோம் அப்படின்னா பூமியோட சர்ஃபேஸ்லேருந்து ஒரு பொருளை வந்து தூக்கி போடுறோம் அப்படின்னா அந்த தூக்கி போடுற பொருள் பூமியோட கிராவிடேஷனல் ஃபீல்டை தாண்டி வெளியில் போயிட்டு திரும்பி நம்ம பூமிக்குள்ளே வரவே கூடாது. அப்படி ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் நம்ம தூக்கி போட்டோம்னா அவ்வளோ தூரம் போயிடும். அப்படிங்கிறதுக்கு மீனிங் தான் என்னது? Escape velocity. நம்ம நார்மலாக ஒரு பொருளை தூக்கி போட்டோம்னா என்ன ஆகும்? அது வந்து திரும்ப கீழே வந்துடும் பூமியோட கிராவிட்டினால. இந்த கிராவிட்டியை மீறி ஒரு பொருள் வெளியில் போகணும் அப்படின்னா அதுக்கு மீனிங் என்னது? நம்ம எஸ்கேப் வெலாசிட்டி எவ்வளோ இருக்கோ அந்த அளவில் நம்ம தூக்கி போட்டோம்னா அந்த பொருள் வெளியில் போயிடும், திரும்பி உள்ளவே வராது. அது வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு கோளுக்கும் ஒவ்வொரு பிளானட்டுக்கும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த எஸ்கேப் வெலாசிட்டி கண்டென்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? உள்ள போயிடலாம். தமிழ் அது என்னன்னு சொல்லுவோம்னு சொன்னேன், விடுபடு வேகம் அல்லது விடுபடு திசை வேகம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? Escape speed or escape velocity எப்படி வேணாலும் கொடுப்பாங்க, ரெண்டுமே ஒன்று தான். ஓகேங்களா? The minimum velocity with which a body must be projected up so as to enable to it to just overcome the gravitational field. இது வந்து ஒரு மினிமம் வெலாசிட்டி. எதுக்கான மினிமம் வெலாசிட்டி? இந்த கிராவிடேஷனல் ஃபீல்டை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணிட்டு வெளியில போகிறதுக்கு தேவையான ஒரு minimum velocity, minimum amount of velocity தான் என்னது? இந்த எஸ்கேப் வெலாசிட்டி அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஜஸ்ட் இதை எப்படி டெரைவ் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலாவை நம்ம கன்சர்வேஷன் ஆஃப் மெக்கானிக்கல் எனர்ஜியை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? கன்சர்வேஷன் ஆஃப் மெக்கானிக்கல் எனர்ஜியை யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் பூமியோட சர்ஃபேஸ்னு கன்சிடர், நான் பூமியை கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பூமியோட சர்ஃபேஸ், பூமியோட மாஸ் நம்ம கேபிட்டல் எம்ல டினோட் பண்ணுவோம், ரேடியஸ் ஆறு, பூமியோட சர்ஃபேஸில் ஸ்மால் எம் மாஸ் ஒன்று இருக்கிறதா கன்சிடர் பண்ணலாம். ஓகேங்களா? இதை நம்ம தூக்கி போடணும். எங்கே தூக்கி போடணும்? பூமியோட கிராவிடேஷனல் ஃபீல்டை தாண்டி வெளியில் போகிற மாதிரி. பூமியோட கிராவிடேஷனல் ஃபீல்டை தாண்டி வெளியே போயிடுச்சுன்னா அது எங்கே போகும்னே நமக்கு தெரியாது. ஜஸ்ட் நம்ம அதை என்னென்னு கன்சிடர் பண்ணுவோம்? இன்ஃபினிட்டின்னு கன்சிடர் பண்ணுவோம். ஓகேங்களா? அதை நம்ம என்னென்னு கன்சிடர் பண்ணுவோம்? இன்ஃபினிட்டின்னு கன்சிடர் பண்ணுவோம். அப்போ அட் இன்ஃபினிட்டியில் கைனட்டிக் எனர்ஜியும் ஜீரோ, பொட்டன்ஷியல் எனர்ஜியும் ஜீரோ. ஓகேங்களா? பொட்டன்ஷியல் எனர்ஜி ஜீரோ நம்ம லாஸ்ட்லேயே பார்த்துருப்போம். ஓகேங்களா? கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜியில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்போ கைனடிக் எனர்ஜியுமே அட் இன்ஃபினிட்டியில் ஜீரோன்னு நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அப்படி கன்சிடர் பண்ணும்போது நம்ம மெக்கானிக்கல் எனர்ஜி கன்சர்வேஷன் யூஸ் பண்ணும்போது initial potential energy, initial kinetic energy, final potential energy and final kinetic energy, just addition. Initial potential energy பூமியோட சர்ஃபேஸில் இருக்கும்போது அதோட பொட்டன்ஷியல் எனர்ஜிக்கான ஃபார்முலா என்னது? Minus G capital M small m divide by அதோட ரேடியஸ் ஆர் ப்ளஸ் நம்ம அதை வந்து ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் தூக்கி போடணும், அப்போ தான் அது வெளியே போகும். ஆமாங்களா? அப்போ இனிஷியலாக ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் நான் தூக்கி போடுறேன் அப்படிங்கிறது அந்த ஆஃப் எம் வி ஸ்கொயர். அந்த ஈங்கிறது என்னது? எஸ்கேப் வெலாசிட்டி. அந்த வெலாசிட்டி நமக்கு என்னது இந்த இடத்துல நமக்கு தேவை? எஸ்கேப் வெலாசிட்டி என்னங்கிறது தான் தேவை. அப்போ escape velocity equal to final potential எனர்ஜியும் ஜீரோ, கைனடிக் எனர்ஜியும் ஜீரோ. இந்த கண்டிஷன் இருந்தால் தான் அது எங்கே போகும்? பூமியோட கிராவிடேஷனல் ஃபீல்டை விட்டு வெளியில் போகும். அப்போ நமக்கு இந்த டேர்ம்ஸ் மட்டும் தேவை, நமக்கு வெலாசிட்டி டேர்ம் தான் தேவை அப்படின்னா மற்ற டேர்ம் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். அப்போ மைனஸ் டேர்ம் ப்ளஸ் ஆகிடும்.
நெக்ஸ்ட் நமக்கு வெலாசிட்டி மட்டும் தேவை அப்படின்னா, ஓகேங்களா, வெலாசிட்டி டேர்ம் மட்டும் தேவைன்னா மீதி என்ன பண்ணலாம், இந்த எம்மும் எம்மும் கேன்சல் பண்ணலாம், டூ இங்கே வந்துச்சுன்னா டூ வந்துடும். ஜஸ்ட் ஸ்கொயர் இந்த பக்கம் போனால் ரூட் ஆகிடும். அப்போ எஸ்கேப் வெலாசிட்டிக்கான ஃபார்முலா வந்து root of two G M divided by R. ஓகேங்களா, root of two G M divided by R. இது இன் டேர்ம்ஸ் ஆஃப் என்னது, கேபிட்டல் ஜிலே இருக்குது. ஓகேங்களா, கேபிட்டல் ஜியில் அதாவது கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட்ல இன் டேர்ம்ஸ் ஆஃப் கிராவிட்டிக்கு மாற்றணும், ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டிக்கு மாற்றணும்னா நமக்கு என்னன்னு தெரியும், G M equal to G R square நமக்கு ஃபார்முலா தெரியும். அதாவது small g equal to G M by R square. ஆமாங்களா, நமக்கு தெரிஞ்ச அந்த ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டிக்கான ஃபார்முலா அதுலேருந்து நம்ம அதை எடுத்திருக்கோம். அதுலேருந்து ஜஸ்ட் நம்ம ஜிஎம்க்கு பதிலாக நம்ம என்னென்னு சப்ஸ்டிட் பண்ணலாம், ஜிஆர் ஸ்கொயர்னு சப்ஸ்டிட் பண்ணலாம். ஆர் ஸ்கொயரும் ஆரும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு என்னென்னு கிடைக்கும், escape velocity in terms of small ஜியில் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா, இதே இன் டேர்ம்ஸ் ஆஃப் டென்சிட்டியில் நமக்கு தெரியணும். இது ரெண்டுமே ஃபார்முலா தான், மூணு ஃபார்முலா இருக்கும். ஓகேங்களா, மூணு ஃபார்முலா பேஸ் பண்ணியுமே சம்ஸ் இருக்கும். அப்போ இன் டேர்ம்ஸ் ஆஃப் டென்சிட்டியில் நமக்கு தேவை அப்படின்னா நமக்கு கிராவிட்டியை வந்து டென்சிட்டிக்கு மாற்றின ஃபார்முலா வந்து நம்ம ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டியில் பார்த்துருப்போம். என்னன்னு four by three pi rho g into R. ஆமாங்களா, அந்த வேல்யூவை இந்த இடத்துல நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன் அப்படின்னா just four by three pi rho g into R, இந்த ஒரு ஆர் வந்து இங்கே இருக்குது. ஓகேங்களா, இந்த டூங்கிறது இந்த வேல்யூ. இப்போ இதுலேருந்து நம்ம என்ன காமனாக வெளியே எடுக்கலாம், ஆர் இன்ட்டு ஆர் என்ன ஆகிடும், ஆர் ஸ்கொயர் ஆகிடும். ஆமாங்களா, R into R R square, அது ரூட்லேருந்து வெளியே எடுத்தோம்னா R into two into four eight by three pi rho g. ஓகேங்களா, மீதி இருக்க டேர்ம்ஸ் அப்படியே எழுதிட்டேன். இதுதான் வந்து escape velocity in terms of டென்சிட்டியில் இருக்க ஃபார்முலா. ஓகேங்களா, இது மூணு ஃபார்முலா தான் நமக்கு வந்து பேஸ் எஸ்கேப் வெலாசிட்டி பேஸ் பண்ணி இந்த மூணு ஃபார்முலா தான் கொஷின்ஸ் இருக்கும். சில இடத்துல வந்து டென்சிட்டியை வச்சு கம்பேர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டி அதை பேஸ் பண்ணி சொல்லியிருந்தாங்கன்னா இதை யூஸ் பண்ணுவோம். இதே வந்து ஜஸ்ட் கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட் அந்த ரேடியஸ் ஆஃப் the அந்த ஒரு பிளானட்டை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். Next next escape velocity is independent of mass and direction. எதை டிபெண்ட் பண்ணியிருக்காதுன்னு சொல்கிறாங்க, direction of the projected by. நம்ம ஒரு பொருளை தூக்கி போடுறோம் அப்படின்னா அந்த பொருளோட நிறைய சார்ந்து இருக்காது. எது, அந்த ஒரு எஸ்கேப் வெலாசிட்டி, அந்த பொருளோட வெலாசிட்டி மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்குமோ இல்லையா, எவ்வளோ வேகத்தில் தூக்கி போடுறோங்கிறது தான் முக்கியம், அது எவ்வளோ பெரிய பொருளுங்கிறது முக்கியம் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த பொருளை தூக்கி போட்டாலும் அது வந்து ஒரு பர்டிகுலர் வேல்யூ, ஒரு பிளானட்டுக்கு ஒரு பர்டிகுலர் வேல்யூ இருக்குன்னா அந்த வேகத்தில் தூக்கி போட்டோம்னா போதும். ஓகேங்களா, இதே நம்ம ஒரு பெரிய கல்லை தூக்கி போடணும்னாலும் சேம் அதே அளவுக்கு வேகத்தில் தூக்கி போடணும். ஓகேங்களா, அந்த பொருளை வந்து அது சார்ந்திருக்காது. ஜஸ்ட் அதே மாதிரி வேற எதை சார்ந்திருக்காதுன்னா டைரக்ஷன் ஆஃப் ப்ரொஜெக்ஷன். நம்ம வந்து ஜஸ்ட் மேலே தூக்கி போடுறோம், ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில் தூக்கி போட்டால் தான் வெளியே போகுமான்னு கேட்டிங்கனாலும் இல்லை. ஓகேங்களா, ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில் வெளியே தூக்கி போட்டால் தான் போகுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் பூமி எந்த ஆக்சிஸில் சுற்றுதோ அதே டைரக்ஷனில் தூக்கி போட்டால் கொஞ்சம் அது ஹெல்ப்பாக இருக்கும். ஜஸ்ட் இந்த பொருளுக்கு வந்து அந்த வெலாசிட்டி கொடுக்கறதுக்கு ஹெல்ப்பாக இருக்குமோ ஒழிய நீங்கள் எந்த டைரக்ஷனில் தூக்கி போட்டாலுமே அது வெளியில் போயிடும். இப்போ பூமியோட value I think eleven point டூன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, eleven point two kilometre per second. அந்த ஸ்பீடில் நம்ம வெளியே தூக்கி போட்டோம்னா ஒரு பொருளை அது பூமியை விட்டு வெளியில் போயிடும், திரும்பி உள்ளே வராது. ஓகேங்களா, Next escape velocity depends on mass, Radius of the planet from the surface. அதாவது நம்ம எந்த சர்ஃபேஸில் இருந்து தூக்கி போடுறோமோ அந்த பிளானட்டோட மாஸ் அண்ட் ரேடியஸை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஆமாங்களா? நம்ம ஃபார்முலாவில் பார்த்தோம், ஸ்மால் எம்மை டிபெண்ட் பண்ணி இல்லை. ஆமாங்களா? ஸ்மால் எம் இங்கேயே கேன்சல் ஆயிடுச்சு. ஸ்மால் எம்மை டிபெண்ட் பண்ணி இல்லை, கேபிட்டல் எம்மும் கேபிட்டல் ஆர் அந்த ரேடியஸ் ஆஃப் the surface. ஓகேங்களா? நம்ம எந்த பூமியில் இருக்கோமோ, பூமியிலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு பிளானட்டோ அந்த இடத்தோட ரேடியஸையும் அதோட மாசையும் டிபெண்ட் பண்ணியிருக்க ஒழிய எந்த மாசம் டிபெண்ட் பண்ணல, அந்த பொருளோட மாசை டிபெண்ட் பண்ணி இல்லை. ஓகேங்களா? Next, so the value of escape velocity எப்படி இருக்கும்? Different for different planets. Escape velocity is different for different planets. ஏன்னா ஒவ்வொரு பிளானட்டோட ரேடியஸும் மாசும் மாறக்கூடியது. ஆமாங்களா? எல்லாமே ஒரே அளவில் இருக்கப்படுறதில்ல. மாசு, டென்சிட்டி, ரேடியஸ் எல்லாமே மாறக்கூடியது. அப்போ அந்த பிளானட்டோட மாசு அந்த பிளானட்டோட ரேடியஸ் அதை தான் டிபெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எந்த பிளானட்டுக்கு அதிக எம்பைஆர் வேல்யூ அதிக ஜி இன்ட் ஆர் வேல்யூ இருக்கோ அந்த பிளானட்டோட எஸ்கேப் வெலாசிட்டி எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு ஃபார்முலாலே தெரியும், எம்பைஆர் ஃபார்முலா வந்து டூ ஜிஎம் பை ஆர்னு இருக்குது. அப்போ டூ ஜிஎம் பை ஆர், அதே மாதிரி டூ ஜிஆர்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஜஸ்ட் டைரக்ட்லி ப்ரொபோஷனல். ஆமாங்களா? எம் பை ஆர் வந்து எதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனல்? எஸ்கேப் வெலாசிட்டி. அதே மாதிரி ஜிஆரும் எஸ்கேப் வெலாசிட்டிக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனல். அப்போ எதுக்கு இந்த ரெண்டு வேல்யூஸ் அதிகமாக இருக்கோ அந்த பிளானட்டோட எஸ்கேப் வெலாசிட்டி எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பூமியை கன்சிடர் பண்ணும்போது பூமியோட வேல்யூ நமக்கு தெரியும், கிராவிட்டியோட value nine point eight, radius நமக்கு தெரியும் six thousand four hundred kilometre. இதை வந்து நம்ம ஜஸ்ட் சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு கிடைக்கிற அந்த ஃபைனல் ஆன்சர் என்னன்னு கிடைக்குது, லெவன் பாயிண்ட் டூன்னு கிடைக்கும். ஓகேங்களா? Eleven point two kilometre per செகண்டுன்னு நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? Eleven point two kilometre per second. ஓகேங்களா? அப்போ பூமியிலேருந்து ஒரு பொருளை நான் தூக்கி போட்டால் அது வெளியே திரும்பி பூமிக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னா நம்ம எவ்வளோ வேகத்தில் தூக்கி போடணும்? ஒரு செகண்டுக்கு அந்த பொருள் எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் பண்ணணும்? Eleven point two kilometre per செகண்டில் ட்ராவல் பண்ணணும். ஓகேங்களா? Next, a planet will have atmosphere if the velocity of the molecule in its atmosphere is lesser than the escape velocity. அதாவது நம்ம அட்மாஸ்பியர் இருக்குல்ல, அந்த அட்மாஸ்பியர்ல சம் மாலிகுல்ஸ், ஏர் மாலிகுல்ஸ் இதெல்லாமே இருக்கும். அந்த மாலிகுல்ஸோட வெலாசிட்டி அந்த பிளானட்டோட எஸ்கேப் வெலாசிட்டியை விட கம்மியாக இருந்துச்சுன்னா, ஓகேங்களா, அந்த பிளானட்டோட எஸ்கேப் வெலாசிட்டியை விட கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்னா அந்த ஒரு பிளானட்டுக்கு அட்மாஸ்பியர் இருக்கும்னு சொல்றாங்க. இதுதான் நம்ம பூமியில என்ன நடக்குது, நம்ம பூமியில இதே கண்டிஷன் தான் இருக்குது. நம்ம பூமிக்கு அட்மாஸ்பியர் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆமாங்களா? அந்த வளிமண்டலம். அப்போ this is why earth has atmosphere. ஏன்னா பூமியோட அந்த வளிமண்டலத்தில் இருக்க அந்த ஒரு மாலிகுல்ஸோட வெலாசிட்டி வந்து அதை வந்து இங்கிலீஷில் சொல்லுவோம்னா ரூட் மீன் ஸ்கொயர் வெலாசிட்டின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ரூட் மீன் ஸ்கொயர் வெலாசிட்டி. அந்த ஒரு வெலாசிட்டி எதை கம்மி எதை விட கம்மியாக இருக்குது? எஸ்கேப் வெலாசிட்டியை விட கம்மியாக இருக்குது. அதனால நம்ம பூமிக்கு அட்மாஸ்பியர் இருக்குது. ஆனால் மூணுக்கு பார்த்தோம்னா அட்மாஸ்பியர் இல்லை. எதனாலனா அங்கே ரூட் மீன் ஸ்கொயர் வெலாசிட்டி அதிகமாக இருக்குது. எதை விட? எஸ்கேப் வெலாசிட்டியோட. அதாவது பூமியோட escape velocity eleven point two பார்த்தோம் கிலோமீட்டர் per second. But escape velocity of moon என்னது? Two point three kilometre per second. ஓகேங்களா? இது ஜஸ்ட்டு பூமியை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே லெவன் பாயிண்ட் டூ, இங்கே ஜஸ்ட்டு டூ பாயிண்ட் த்ரீ. இதே ஜூபிட்டரில் பார்த்தோம்னா இந்த எஸ்கேப் வெலாசிட்டி வேல்யூ எவ்வளோ இருக்குன்னா சிக்ஸ்டி கிலோமீட்டர் பர் செகண்ட், அறுபது கிலோமீட்டர் பர் செகண்ட். ஜூபிட்டர் அதாவது வியாழன் கிரகத்தில் எவ்வளோ இருக்குது? Sixty kilometre per second. Even the lightest hydrogen cannot escape from its surface. இருக்கிறதுலே லைட்டஸ்ட் எலமெண்ட் என்னன்னு நமக்கு தெரியும், அந்த ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டான அந்த ஹைட்ரஜன் தான். ஆமாங்களா? அந்த ஹைட்ரஜன் கூட அந்த ஒரு ஜூபிட்டரோட சர்ஃபேஸ்ல இருந்து அதோட உள்ளே போயிடுச்சுன்னா வெளியில வர முடியாது, வெளியில வந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப டென்ஸானது எது? நம்ம வியாழன் கிரகம் வந்து ரொம்ப டென்ஸான கிரகம். ஓகேங்களா? If your body is projected with velocity greater than escape velocity, ஒரு பொருளை நான் ப்ரொஜெக்ட் பண்ணுறேன், நார்மலாக எஸ்கேப் வெலாசிட்டினா வந்து அது வெளியில் போயிடும். அப்போ அப்படி வெளியில் போன அந்த ஒரு பர்டிகுலர் பார்ட்டிகல் என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து நெக்ஸ்ட் பார்ட். ஆமாங்களா? அந்த பார்ட்டிகல் ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் சுற்றிட்டு இருக்கும், அந்த வெலாசிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓகேங்களா? அதுக்கானது தான் என்னது, நான் கொடுக்குற வெலாசிட்டி எப்படி இருக்குது? Greater than esca escape velocity. Escape velocity eleven point two, நான் ஒரு ஃபிஃப்டீன் கொடுக்குறேன் அப்படின்னா பூமியிலேருந்து ஒரு பொருளை நான் தூக்கி போடுறேன், eleven point one eleven point two தேவை, நான் கொடுக்குறது என்னது ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் பர் செகண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா அதோட வெலாசிட்டி அது ஒரு பர்டிகுலர் இடத்துல சுற்றிட்டு இருக்கேன். எங்கன்னா ஜஸ்ட் நம்ம இந்த இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம், ஜஸ்ட் நம்ம அந்த விண்வெளியில சுற்றிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ் அல்லது இன்டர் பிளானட்டரி, அந்த ஜஸ்ட் இந்த பிளானட்டுக்கு நடுவில் எங்கேயோ ஒன்று சுற்றிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ அந்த சுற்றிட்டு இருக்கும்போது அதோட வேகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கான ஃபார்முலா ஜஸ்ட் இதுவும் கொஞ்சம் பெருசான டெரிவேஷன் இருக்கும், இது அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எங்கேயும் பெருசாக கேட்டதில்லை. ஓகேங்களா? அதனால ஜஸ்ட் ஃபார்முலா மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ரூட் ஆஃப் we ஸ்கொயருங்கிறது நம்ம கொடுத்த அந்த ஒரு வெலாசிட்டி மைனஸ் விஇங்கிறது என்னது எஸ்கேப் வெலாசிட்டி, அதுக்கு ரூட் எடுத்தோம்னா என்ன வருது? அந்த பொருள் அந்த சுற்றி வி டேஷ்ங்கிறது அந்த பொருளோட அந்த தற்போதைய வெலாசிட்டி, அது எங்கே சுற்றிட்டு இருக்கோ அதோட வெலாசிட்டி வந்து இதிலிருந்து எவ்வளோ ஸ்பீடில் சுற்றிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? Next minimum height attained by body. நம்ம தூக்கி போடுற ஒரு பொருள், இது என்ன கண்டிஷன்னா நம்ம ஒரு எஸ்கேப் வெலாசிட்டி கொடுத்தோம்னா என்ன ஆகிடும்? வெளியில் போயிடும். ஒருவேளை எஸ்கேப் வெலாசிட்டிக்கு கம்மியான வெலாசிட்டி கொடுக்குறேன், எக்ஸாம்பிளுக்கு லெவன் பாயிண்ட் டூ தான் நம்ம கொடுக்கணும் பூமியில், நான் ஒரு eight point one kilometre per second கொடுக்குறேன் அப்படின்னா அது வந்து வெளியில் போகாது, பட் எவ்வளோ ஒரு பர்டிகுலர் ஹைட்டு போகும். ஆமாங்களா? அந்த ஹைட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான கண்டிஷன் தான் இது. ஓகேங்களா? இப்போ எஸ்கேப் வெலாசிட்டியோட ஒரு கம்மியான வெலாசிட்டி நான் கொடுக்குறேன், ஜஸ்ட் கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த எஸ்கேப் வெலாசிட்டி கூட கம்பேர் பண்ணுற மாதிரி ஒரு வெலாசிட்டி இருக்கணும். அந்த மாதிரி வெலாசிட்டியில் நம்ம கொடுக்கும்போது அந்த பொருள் எவ்வளோ தூரம் போகும், எவ்வளோ ஹைட்டு போகும், எவ்வளோ ஹைட்டை அட்டைன் பண்ணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா?
ஃபஸ்ட் இதில் விங்கிறது நான் கொடுக்குற இனிஷியல் வெலாசிட்டி, ஹெச்ங்கிறது அது மேக்ஸிமம் ஹைட்டை ரீச் பண்ணுறது. ஓகேங்களா? பூமியிலேருந்து எவ்வளோ ஹைட்டு போகுது, போயிட்டு திரும்பி வந்துடும் கீழே. ஆமாங்களா? அப்போ அந்த ஹைட் என்ன? At a height H velocity என்னவாகும்? ஜீரோ. ஆமாங்களா? ஒரு பொருளை நம்ம மேலே தூக்கி போடுறோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஹைட்டில் என்னவாகும்? வெலாசிட்டி ஜீரோ ஆகிட்டு திரும்பி கீழே வரும். ஆமாங்களா? வெர்டிகலாக நான் ஜஸ்ட் இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அப்போ அந்த ஹச் அட் ஏ ஹைட் ஹெச்சில் என்ன ஆகுது? வெலாசிட்டி ஜீரோ ஆகுது. இங்கேயும் நம்ம என்ன தான் அப்ளை பண்ண போகிறோம்? Law of conservation of mechanical energy தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அப்போ initial total energy equal to final total energy. ஆமாங்களா? அப்போ இனிஷியல் டோட்டல் எனர்ஜியில் இனிஷியலாக நான் வந்து என்ன பண்ணுறேன், பூமியோட சர்ஃபேஸில் இருக்குது. அப்போ பூமியோட சர்ஃபேஸ்க்கான formula minus G M M by R, potential energy formula. Kinetic energy என்னது? ஆஃப் ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் தூக்கி போடுறேன், நான் கொடுக்குற அந்த வெலாசிட்டியை வின்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? V half M V square equal to ஒரு பர்டிகுலர் ஹைட் போயிடுச்சு. ஆமாங்களா? ஜஸ்ட் நான் இங்கே இருக்குது இந்த பொருளை நான் இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அது இங்கே வந்துருச்சு. சேம் மாஸ். ஓகேங்களா? எம் இருக்குது அந்த மாஸ். இந்த ஹைட் என்னது? ஹச்னு வச்சுக்கிறேன். இந்த டிஸ்டன்ஸ் என்னது? ஆர். அப்போ அப்போ அங்கே போனது எவ்வளோ டிஸ்டன்ஸு? நம்ம மொத்த டிஸ்டன்ஸ் தான் எடுப்போம். ஆமாங்களா? நமக்கு தெரியும் மொத்த டிஸ்டன்ஸ்லாம் நம்ம எடுப்போம், ஸ்மால் ஆர். அப்போ அந்த R equal to R plus ஹச்னு எடுப்போம். அதே தான் இங்கேயும் எடுத்திருக்கேன். ஒரு பர்டிகுலர் ஹைட் போனதுனால அதோட potential energy minus G M M by R plus H. அந்த பர்டிகுலர் ஹைட்டில் என்ன ஆகும்னு சொன்னால் வெலாசிட்டி ஜீரோ. வெலாசிட்டி ஜீரோங்கும் போது என்ன ஜீரோ ஆகும்? கைனடிக் எனர்ஜி ஜீரோ ஆகிடும். அப்போ ப்ளஸ் ஜீரோ. ஓகேங்களா? நம்ம அப்போ மீதி இந்த டேர்ம்ஸ் அந்த பக்கம் கொண்டு போனோம்னா என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகும். ஆமாங்களா? அப்போ மூணுலேயுமே எம் காமனாக இருக்குது, ஸ்மால் எம் காமனாக இருக்குது. நம்ம கேன்சல் பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிட்டா நமக்கு மீதி என்ன கிடைக்கும்? இந்த பக்கம் V square by two equal to just மூணு எம் கேன்சல் ஆகிடுச்சு, ஸ்மால் எம் மூணு கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த பக்கம் இருக்க ஆஃப் வி ஸ்கொயர் மட்டும் இருக்கும், ஈக்குவல் டு இது அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஆகிடும். இதுலேயும் ஜிஎம் காமனாக இருக்குது, இதுலேயும் ஜிஎம் காமனாக இருக்குது. ஜிஎம் காமனாக வெளியே எடுத்துட்டேன். இந்த டேர்ம் ப்ளஸ் ஆகும். அப்போ ப்ளஸ் டேர்மு இது வந்து மைனஸில் இருக்குது. அப்போ மைனஸ் ஆர் பை ஹெச். ஓகேங்களா? அதுலேருந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். கிராஸ் மல்டிபிள் பண்ணி காமன் டேர்ம்ஸ்லாம் கேன்சல் பண்ணிட்டு மீதி நமக்கு என்னென்னு கிடைக்குது? G M H divide by R into R plus H. இதிலிருந்து நமக்கு ஹெச் தான் தேவை. ஆமாங்களா? ஹெச் தான் தேவை. அப்படிங்கும்போது இது என்ன நம்ம ஷார்ட் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் கவனிங்க, ஜஸ்ட் நான் டேர்ம்ஸ் தான் மாற்றிருக்கேன் ரெண்டு பக்கமும். ஜிஎம் இந்த டூ அங்கே போயிருச்சு, இந்த ஹெச் இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். ஓகேங்களா? ஜிஎம் டூ டிவைட் பை இந்த வி ஸ்கொயர் இங்கே வந்துருச்சு இன்ட்டு ஆர். இந்த ஆர் ப்ளஸ் ஹெச் இங்கே மேலே போயிடும், இந்த ஹெச் கீழே வந்துடும். ஓகேங்களா? ஆர் ப்ளஸ் ஹெச் மேலே போயிடும், ஹெச் கீழே வந்துடும். இதில் நம்ம ரெண்டு மறுபடியும் ஹெச்சை வந்து ரெண்டு டைமுக்கும் தனித்தனியாக நம்ம எழுதணும் அப்படின்னா என்ன ஆகும்? ஆர் ஆர் பை ஹெச் இருக்கும், இங்கே ஹெச் பை ஹெச் ஒன் ஆகிடும். இந்த ஒன்று மறுபடியும் இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா மைனஸ் ஒன் ஆகும். ஆமாங்களா? அந்த ஒன் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஒன் ஆகும். அந்த மைனஸ் ஒன் இதில் இதில் வந்து ஒரு மைனஸ் ஒன் கிடைக்கும். அந்த டேர்ம்ஸில் இருக்க அந்த ஒன் இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஒன்று. நமக்கு ஹெச் மட்டும் வேணும்னா ஹெச் இங்கே போயிடும், இந்த மொத்த டேர்மும் கீழே வந்துடும், ஆருக்கு கீழே வந்துடும். அதை தான் இங்கே எழுதிருக்கேன். ஹெச் தான் நமக்கு தேவை. ஆமாங்களா? அந்த மேக்ஸிமம் ஹைட் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். H equal to R divide by இந்த மொத்த டேர்மும் கீழே வந்துடும். இதிலிருந்து நம்ம இந்த ஒரு டேர்ம் நம்ம என்ன எழுதலாம்? எஸ்கேப் வெலாசிட்டின்னு எழுதலாங்களா? எஸ்கேப் வெலாசிட்டிக்கான ஃபார்முலா என்னது? Root of two G M by R. ஆமாங்களா? அப்போ ஜஸ்ட் அதுக்கான ஃபார்முலா அது escape velocity square divide by V square minus ஒன்று. இதை நம்ம இன்னும் சால்வ் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? Just V square V square மேலே வந்துச்சு, ஆர் நான் காமனாக எடுத்துட்றேன், வி ஸ்கொயர் மேலே வந்துடும். ஜஸ்ட் இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? V E square minus V square. ஆமாங்களா? V E square minus V square, இந்த டிவைட் பை இருக்கிற வி ஸ்கொயர் மேலே நியூமரேட்டருக்கு வந்துடும். அப்போ R into V square divide by V E square minus V square அப்படிங்கிறது என்னது? அந்த ஹைட்டுக்கான ஃபார்முலா. அப்போ அந்த ஹைட் எப்படி கண்டுபிடிக்கலாம்? வெலாசிட்டி, எஸ்கேப் வெலாசிட்டி. ஒரு வேளை எஸ்கேப் வெலாசிட்டி எனக்கு தெரியுது, நம்ம அப்ளை பண்ணுற வெலாசிட்டி நமக்கு தெரியுது அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு பூமியோட எஸ்கேப் வெலாசிட்டி நமக்கு தெரியும். நான் வந்து சம்திங் எவ்வளோ சொன்னேன்? எயிட் பாயிண்ட் ஒன் சம்திங் சொன்னேன்னா அந்த ஸ்பீடில் வந்து நான் தூக்கி போடுறேன் அப்படின்னா என்ன நடக்கும்? அதுக்கான வெலாசிட்டி எவ்வளோ ஹைட்டு அட்டைன் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஜஸ்ட் பூமியோட ரேடியஸும் நமக்கு தெரியும், இந்த அப்ளை பண்ண வேல்யூவும் தெரியும், இந்த வேல்யூவும் நமக்கு தெரியும். ஜஸ்ட் இதில் அப்ளை அப்ளை பண்ணோம்னா நமக்கு என்னது அந்த பர்டிகுலர் ஹைட் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எஸ்கேப் எனர்ஜி. ஓகேங்களா? ஜஸ்ட் எஸ்கேப் வெலாசிட்டி பார்த்தோம், அதை வந்து எவ்வளோ ஹைட்டுக்கு போகணும்னு பார்த்தோம். எஸ்கேப் எனர்ஜி, எஸ்கேப் எனர்ஜிங்கிறது energy to be given to stationary object on the surface of the earth so that its total energy becomes. சர்ஃபேஸில் இருக்க அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேஷனரி ஆப்ஜெக்ட்டுக்கு நம்ம கொடுக்க போகிற அந்த எனர்ஜி தான் என்னது? அந்த எஸ்கேப் எனர்ஜின்னு சொல்கிறது. அது வந்து எப்படி இருக்கணும்? டோட்டல் எனர்ஜி ஜீரோ ஆகணும். நம்ம எவ்வளோ எனர்ஜி கொடுத்தோம்னா டோட்டல் எனர்ஜி ஜீரோ ஆகும். சர்ஃபேஸில் இருக்க எனர்ஜி என்னது? Only potential energy minus G M by R. ஆமாங்களா? Minus GM by R. அது வந்து டோட்டல் எனர்ஜி ஜீரோ ஆகணும் அப்படிங்கும்போது kinetic energy plus potential energy, அதாவது டோட்டல் எனர்ஜி. அப்போ ஜஸ்ட் மைனஸ் ஜிஎம் பை ஆருக்கு நான் ப்ளஸ் ஜிஎம் பை ஆர்னு ஒரு வேல்யூ கொடுத்தோம்னா என்னவாகும்? ஜீரோ ஆகிடும். ஆமாங்களா? Minus G M R plus G M by ஆர்னு நான் கொடுத்தோன்னா என்னவாகும்? ஜீரோ ஆகிடும். அப்போ எஸ்கேப் வெலாசிட்டியோட வேல்யூ என்னது? Plus G M by R. Total velocity நமக்கு ஜீரோ ஆகணும், அதுதான் கண்டிஷன். அப்போ மைனஸ் ஜிஎம் பை ஆருக்கு ப்ளஸ் ஜிஎம் பை ஆர் நான் கொடுத்தேன்னா நமக்கு ஜீரோ ஆகிடும். ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த ஃபார்முலாவும் பார்த்துக்குங்க. If the escape velocity of your body is equal to the velocity of the light, என்ன சொல்லியிருக்காங்க? Escape velocity equal to velocity of லைட்னா அந்த பாடி என்னவா மாறும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒரு பர்டிகுலர் பாடிக்கு பேர் தான் நமக்கு தெரியும் பிளாக் ஹோல்னு. பிளாக் ஹோல்ங்கிறது வந்து நமக்கு தெரியும், ஜஸ்ட் ஒரு பெரிய சைஸில் இருக்க அந்த சூரியன் வந்து தன்னோட ஆயுட்காலம் முடிஞ்சோடனே என்னவா மாறும்? பிளாக் ஹோலாக கன்வெர்ட் ஆகும்னு நமக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ அந்த ஒரு கண்டிஷன் படி பிளாக் ஹோல் எப்படி, பிளாக் ஹோல் கண்டிஷனில் எப்படி இருக்கும், வெலாசிட்டி எப்படி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு பொருள் போணுச்சுன்னா எவ்வளோ வெலாசிட்டியில் இருந்தால் வெளியில் வர முடியும், இல்லை வெளியிலேயே வர முடியாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அதுக்கும் ஒரு பர்டிகுலர் எஸ்கேப் வெலாசிட்டி இருக்கும், அதுலேருந்து நம்ம வெளியில் வரதுக்கு தேவையான வெலாசிட்டி என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான ஃபார்முலாஸ். ஓகேங்களா? அப்போ ஒரு பொருள் நம்ம தூக்கி போடுறோம். ஓகேங்களா? Velocity of your body equal to the velocity of light. Velocity of லைட்னா நமக்கு தெரியும் three into ten power eight meter per second. ஆமாங்களா? இந்த வெலாசிட்டிக்கு ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா, ஓகேங்களா, எஸ்கேப் வெலாசிட்டி ஒரு பொருளோட எஸ்கேப் வெலாசிட்டி இதுக்கு ஈக்குவலாகவோ இதை விட அதிகமாகவோ இருந்துச்சுன்னா அந்த ஒரு பொருள் என்னவா மாறும்னு சொல்கிறாங்க, பிளாக் ஹோலாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு பொருள் தான் என்னவா மாறும், பிளாக் ஹோலாக மாறும். அப்போ அந்த ஒரு பொருள்ல இருந்து லைட்டு கூட வெளியே வர முடியாது. ஏன்னா குறைஞ்சபட்சம் லைட்டோட வெலாசிட்டி இருக்குது, இல்லைன்னா அதை விட அதிகமான வெலாசிட்டி இருக்குது. ஆமாங்களா? அந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு பேர் தான் பிளாக் ஹோல். அப்போ லைட்டு கூட அதுலேருந்து வெளியில் வர முடியாது, உள்ளே போனால் அவ்வளோதான், வெளியே வர முடியாது அப்படிங்கிறது அதோட கண்டிஷன். ஓகேங்களா? Even not even light cannot வந்து வெளியில் வர முடியாது. லைட்டு வந்து அந்த சச் அ பாடிஸ் அந்த மாதிரி இருக்க ஒரு பாடியிலேருந்து வெளியில் வர முடியாது, அந்த மாதிரி இருக்க அந்த ஒரு பிளாக் ஹோல்லேருந்து வெளியில் வர முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ எஸ்கேப் வெலாசிட்டிக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். அந்த எஸ்கேப் வெலாசிட்டி எப்படி இருக்கணும் condition two G M divide by R எப்படி இருக்கணும், ஒன்று ஈக்குவல் டு ஸ்பீட் ஆஃப் லைட்டை நம்ம சியில் டினோட் பண்ணுவோம். ஸ்பீட் ஆஃப் லைட் அல்லது அதை விட அதிகமாக இருக்கணும். அல்லது நம்ம இன் டர்ம்ஸ் ஆஃப் வேறு ஃபார்முலா யூஸ் பண்ணோம்னா டூ ஜி ஆர். ஆமாங்களா? டூ ஜி ஆருங்கிறது இன்னொரு ஃபார்முலா. ஓகேங்களா? அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதாங்க. ஒருவேளை ரேடியஸ் ஆஃப் பிளாக் ஹோல் கேட்குறாங்க அப்படின்னா, அல்லது நம்ம சில கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சில ரேடியஸ் இருக்க ஒரு பர்டிகுலர் நார்மலாக ஒரு வேல்யூ இருக்குது, ஒரு மாசு ஒரு கிராவிடேஷன் மாஸ் ஒரு பர்டிகுலர் மாசு பர்டிகுலர் ரேடியஸ் இருக்க ஒரு பிளானட்டு பிளாக் ஹோலாக மாறுனுச்சுன்னா அதோட ரேடியஸ் எவ்வளோ இருக்கும், இல்லை அதுலேருந்து வெளியில் வரதுக்கு தேவையான அந்த எனர்ஜி எவ்வளோ இருக்கும், அதாவது தேவையான அந்த ஒரு வெலாசிட்டியோட வேல்யூ எதை விட அதிகமாக இருக்கணும், எதை விட அதிகமாக இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஸ்பீட் ஆஃப் லைட்டை விட அதிகமாக இருக்கணும். ஆமாங்களா? வெளியிலே வர முடியாது, பட் குறைஞ்சபட்சம் அந்த கண்டிஷனாக பார்க்கும்போது ஸ்பீட் ஆஃப் லைட்டை விட அதிகமாக இருக்கணும். அப்போ ரேடியஸ்க்கு மட்டும் நமக்கு ஃபார்முலா வேணும்னா ஜஸ்ட் இதை நான் இந்த டேர்ம்ஸை நான் ஸ்கொயர் பண்ணேன்னா என்னென்னு கிடைக்கும், சி ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த ரூட் போயிடும். ஆமாங்களா? அப்போ நமக்கு ஆர் மட்டும் வேணும்னா ஆர் இங்கே வந்துடும், சி கீழே வந்துடும். ஆமாங்களா? Just radius equal to two G M divide by C square. இது பிளாக் ஹோல் கண்டிஷன். சிங்கிறது ஒன்றும் இல்லை, ஸ்பீட் ஆஃப் லைட். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்த இந்த சம்ஸ், இந்த ஒரு கண்டிஷன்ஸை பேஸ் பண்ணி சம்ஸ் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒரு சம் இருக்குது. The ratio of escape velocity at earth, எர்த்தில் இருக்க எஸ்கேப் வெலாசிட்டி என்னது விஇன்னு கொடுத்துருக்காங்க, to the escape velocity of the planet. ஓகேங்களா? ஒரு பிளானட்டுக்கு விபின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டோட எஸ்கேப் வெலாசிட்டியோட ரேஷியோ தான் கேட்குறாங்க. ஆனால் இதை கம்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க, whose radius and mean density are twice that of earth. அதாவது இந்த பிளானட்டோட ரேடியஸும் டென்சிட்டியும் எர்த்தில் இருக்கிறத விட டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க கொடுத்த கண்டிஷன் என்னது, ஜஸ்ட்டு இதுதான் எர்த் அப்படின்னு கன்சிடர் பண்ணுவோம், இதோட ரேடியஸ் நமக்கு ஆறுன்னு தெரியும், டென்சிட்டி ரோன்னு தெரியும். அப்போ அவங்க கொடுத்த அந்த ஒரு புதிய பிளானட்டுக்கு ரேடியஸ் டூ ஆராக இருக்கும், டென்சிட்டி டூ ரோவாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம இதை வந்து எதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம், ரேடியஸையும் எதையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க, டென்சிட்டியும். அதில் இருக்க மாதிரி நமக்கு ஃபார்முலா என்ன இருக்குது, டென்சிட்டி வச்சிருக்கிற மாதிரி ரேடியஸ் டென்சிட்டி இருக்க ஃபார்முலா இதுதான். ஆமாங்களா? நம்ம கடைசியாக சால்வ் பண்ணியிருப்போம் மூணாவது ஃபார்முலா, எஸ்கேப் வெலாசிட்டியோட மூணாவது ஃபார்முலா. அப்போ நான் எர்த்துக்கு எழுதணும்னா ஜஸ்ட் அந்த ஃபார்முலா எழுதிக்கலாம். ஆறு ஆறு ரேடியஸ் தான், ரோ டென்சிட்டி தான், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த பிளானட்டுக்கு நம்ம எழுதும் போது two R radius two rho density. ஆமாங்களா? Two R radius and two rho density. Just நான் அதை அப்ளை பண்ணுறேன். அப்படி அப்ளை பண்ணும்போது என்ன கிடைக்குது, நமக்கு நல்லா கவனிங்க, இந்த ஒரு டேர்மில் இந்த ரெண்டை மட்டும் விட்டுட்டோம்னா இதில் இருக்கிறது அப்படியே இருக்கா? ஆமாங்களா? இந்த ஆறு இந்த டேர்ம்ஸ் இங்கேயும் அப்படியே இருக்குது, அந்த ரெண்டை மட்டும் விட்டுட்டோம்னா. அப்போ அந்த ரூட் டூ மட்டும் தனியாக நான் எடுத்துட்டேன் அப்படின்னா அந்த ஒரு டேர்ம் எப்படி எழுதிக்கலாம் நம்ம? வெலாசிட்டி ஆஃப், அதாவது எஸ்கேப் வெலாசிட்டி ஆஃப் எர்த்துன்னு நம்ம எழுதிக்கலாம். ஒன்று நம்ம இப்படி வச்சுக்கலாம், ஜஸ்ட் அந்த தனித்தனியாக எழுதிக்கலாம். ஜஸ்ட் கேன்சல் பண்ணுறதுக்கு ரேஷியோங்கும் போது நம்ம டிவைட் தான் பண்ண போகிறோம். அப்போ கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் நான் இப்போ ரெண்டுத்தையும் இதை கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு இப்படி கேன்சல் பண்ணோம்னா ஆர்ஆர் கேன்சல் பண்ணிக்கலாம். என்ன கேன்சல் பண்ணலாம், இந்த ரூட் டூ மட்டும் விட்டுட்டு இதில் இருக்க இந்த ஆர் கேன்சல், ரூட் டூ மட்டும் விட்டுட்டு இதையும் இதையும் இப்படி கேன்சல் பண்ணிடலாம். ஆமாங்களா? அப்போ மீதி நமக்கு என்ன கிடைக்கும்? Velocity of earth divide by velocity of அந்த பிளானட் ஈக்குவல் டு மேலே எதுவுமே இல்லை one divide by two root டூன்னு கிடைக்குது. அப்போ அந்த ரேஷியோ என்னது? One is to two root two அல்லது ஒன் பை டூ ரூட் டூன்னு இருக்கும். ரெண்டு ஆப்ஷனில் எது வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இதுக்கு ஆன்சராக இருக்கும். Next, a black hole is an object whose gravitational field is so strong that even light cannot escape from it. அவங்களே கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க, லைட்டு கூட பிளாக் ஹோலுங்கிற அந்த ஒரு பாடியிலேருந்து வெளியில் வர முடியாது, ஏன்னா அதோட கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். To what approximate radius would earth have to be compressed to be a black hole? ஒருவேளை நம்ம பூமி பிளாக் ஹோலாக மாறுனுச்சுன்னா பூமியோட ரேடியஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஓகேங்களா? பூமி பிளாக் ஹோலாக மாறுச்சுன்னா பூமியோட ரேடியஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. நமக்கு ஃபார்முலா தெரியும், ஆமாங்களா? ரேடியஸ்க்கான ஃபார்முலா இப்போ தான் வந்து நம்ம பார்த்தோம். ஜஸ்ட்டு ரேடியஸ்க்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்துருக்கோம், two G M divide by C square. ஆமாங்களா? Two G M divide by C square. ஆரோட வேல்யூ என்னது? Two G M divide by C ஸ்கொயருங்கிறது என்னது? ஸ்பீட் ஆஃப் லைட்டு. ஜிங்கிறது வந்து கிராவிடேஷன் கான்ஸ்டன்ட், எம்ங்கிறது இந்த எர்த்தை சொல்லியிருக்காங்க. அப்போ மாஸ் ஆஃப் எர்த்தை நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ two into mass of earth six point six seven into ten power minus eleven, எம்ங்கிறது வந்து சாரி ஜியோட வேல்யூ வந்து six point six seven into ten power minus eleven, mass of the earth வந்து six into ten power twenty four. ஆமாங்களா? Six six into ten power twenty four கேஜியில் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதை ஜஸ்ட்டு அதோட யூனிட்டில் யூஸ் பண்ணுவோம். டிவைட் பை சிங்கிறது என்னது? Three into ten power eight. அப்போ three into three into ten power eight into ten power eight வந்து டென் பவர் சிக்ஸ்டீன் ஆகிடும். ஜஸ்ட் நான் இந்த த்ரீயால் கேன்சல் பண்ணும்போது டூ பாயிண்ட் டூ, இந்த த்ரீயால் கேன்சல் பண்ணும்போது ஜஸ்ட்டு டூ, இதை கேன்சல் பண்ணும்போது டூ கிடைக்கும். ஆமாங்களா? அப்போ two into two point two four point ஃபோர்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் லெவன், இந்த சிக்ஸ்டீன் மேலே போனால் மைனஸ் சிக்ஸ்டீன் ஆகிடும். அப்போ minus twenty seven plus twenty four வந்து மைனஸ் த்ரீ ஆகிடும். இது ஜஸ்ட் மில்லி மீட்டரில் இருக்குது. ஆமாங்களா? Four point four into ten power minus three metre அப்படின்னா அது என்னது? Milli metre. அப்போ ஜஸ்ட் அதை என்னன்னு சொல்லலாம், ஒரு சென்டிமீட்டருக்கு பக்கமாக இருக்குது. ஆமாங்களா, ஒரு சென்டிமீட்டருக்கு பக்கமாக இருக்குது அல்லது டென் பவர் மைனஸ் டூ மீட்டர்னு சொல்லிக்கலாம். சென்டிமீட்டர்னு அல்லது டென் பவர் மைனஸ் டூ அல்லது metre, ten power minus two metre அல்லது ஒரு சென்டிமீட்டர். அப்போ நம்ம ஒரு பூமி, நம்ம பூமி இவ்வளோ பெரிய பூமி ஒரு பிளாக் ஹோலாக மாறுனுச்சுன்னா எவ்வளோ சைஸில் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க, ஜஸ்ட்டு சென்டிமீட்டர் கணக்கில் தான் இருக்கும், சென்டிமீட்டர் அளவில் தான் இருக்கும், அவ்வளோ அளவுக்கு கம்மியாக சுருங்கியிருக்கும். அப்போ அந்த அவ்வளோ எனர்ஜி அதுக்குள்ளே இருக்கும். இப்போ பூமியில் எவ்வளோ மாஸ் இருக்குது, அவ்வளோ மாஸ்க்கும் எவ்வளோ எனர்ஜி இருக்கும், அவ்வளோ எனர்ஜியும் அந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் சுருங்கினா அதோட ஃபோர்ஸ் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு இதுதான் அந்த ஒரு கண்டிஷன். ஓகேங்களா? இதோட வந்து இந்த ஒரு பர்டிகுலர் டாபிக் முடியுது. ஓகேங்களா? எஸ்கேப் வெலாசிட்டி இதோட முடியுது. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆர்பிட்டல் வெலாசிட்டி பார்ப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம்னா ஆர்பிட்டல் வெலாசிட்டி பற்றி பார்க்கலாம். Thank you.
T N P S C, TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre, Salem.